ஒருவர் வாழ்வில் படிப்படியான முன்னேற்றங்களை அடைவாரா, அல்லது அந்த ஜாதகம் ஒரு புகழை அடையக்கூடிய ஜாதகமா, பெரும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஜாதகமா, பிரபலமாகக்கூடிய ஜாதகமா என்று பார்த்தால் அந்த லக்னாதிபதி, அவருடைய ஜாதகத்தில் இருக்கும் லக்னத்தின் அதிபதி கேந்திர கோணங்களில் 1, 4, 7, 10 அல்லது 1, 5, 9 ஆகிய இடங்களில் வலுவுடன் அமைந்து சுபக்கிரகங்கள் பார்வை பெற்றிருந்தால் மிகவும் அபாரமான ஒரு யோகத்தை வாழ்நாள் முழுவதும் அடையவர்களாக இருப்பார்கள். அதேபோல் அந்த லக்கின பெட்டியை சுபக்கிரகங்கள் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் ஆகிய கிரகங்கள் பார்த்தாலும் அவர் வாழ்வில் படிப்படியான முன்னேற்றங்களை பெற்றுக்கொண்டே இருப்பார். தடையற்ற முன்னேற்றங்களாக இருக்கும். கெட்ட கிரகங்களுடைய பாவக்கிரகங்களுடைய தசாபுத்திகள் இருந்தாலும் கூட அவர்களுடைய முன்னேற்றங்கள் எப்பொழுதும் தடைபடாது. அதேபோல் லக்னத்தில் சுபக்கிரகங்கள் வலுவுடன் அமைந்து மற்ற கிரகங்களின் பார்வையை பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகம் படிப்படியான முன்னேற்றங்களை அடைவதாகவே ஒரு பிரபலமான ஜாதகமாகவும் இருக்கும். இதில் ஏகப்பட்ட விதிவிலக்குகள் இருந்தாலும் பெரும்பாலும் இவைகள் ஒத்துப்போகும்.